உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
சனி பகவானின் வாகனம் என்பது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு சோறு வைப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. சுற்றுப்புற சுகாதாரத்தை வளப்படுத்துவதும் காகம்தான். இதனை நாம் அனுபவத்தினால் உணர முடியும். காலை நேரத்தில் சாதம் வைத்து காகத்தை நாம் அழைக்கும் பொழுது அது பறந்து வந்து வீட்டின் மேற்கூரையிலோ மரக்கிளையிலோ அமர்ந்து அங்கு இறந்து கிடக்கும் பூச்சி, பல்லி போன்றவற்றை உண்கிறது. இதனால் சுற்றுப்புற சுகாதாரம் பாதுகாக்கப்படுகிறது. நோய்க்கிருமிகள் நம்மை தாக்காமல் உதவுகின்றது. இது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு உணவளிக்கும் பொழுது ஒரு காகம் தன் கூட்டத்தையே அழைத்து உணவை பகிர்ந்து கொள்கிறது. இதனை பார்க்கும் பொழுது நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். இது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடப்பவர்கள் காகத்திற்கு அன்னம் வைப்பதன் மூலமாக அந்த சனியினால் ஏற்படும் தாக்கத்தினை குறைக்க முடியும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். Free Registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.